தரணிவால் தமிழர்களின் இதய மொழி தமிழர் தமிழர் வணக்கம் இது தமிழர் டுவெண்டி வழங்குகின்ற புதுமை இன்றைய புதுமை நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உங்கள் பெயரின் முதலெழுத்தை வைத்து நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் பெயர் முக்கியத்துவம் வாய்ந்தது ஒரு மனிதனை அடையாளப்படுத்துவதற்கு பெயரானது இன்றியமையாதது பெயரில் என்ன உள்ளது என ஷேக்பியர் கூறியுள்ளார் ஆனால் பெயரானது வாழ்க்கையில் இன்றியமையாத முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது ஒருவரின் தனித்துவம் மற்றும் பர்சனாலிட்டியை வரையறுப்பதே அவர்களின் பெயர்தான் சில நேரங்களில் அவர்களில் விதியை பிரதிபலிக்கும் விதமாகவும் பெயர் உள்ளது அப்படிப்பட்ட பெயரின் முதலெழுத்தை கொண்டு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம் அந்த விதத்தில் பெயரின் முதலெழுத்து ஏ என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் உறுதியான ஒரு நபராக இருப்பீர்கள் அதிகார தோரணையுடன் பிறரை வழிநடத்துவீர்கள் மேலும் தீர செயல் புரிஞ்சிட தொடர்ந்து முயற்சிப்பீர்கள் வாழ்க்கையின் மீது வலுவான ஈடுபாடு இருக்கும் அதேபோல் யாரையும் சாராமல் இருப்பீர்கள் உங்களின் துணிவு நேர்மை மற்றும் உடல் அம்சம் ஈர்க்க வைக்கும் வகையில் அமையும் உங்கள் பெயர் பி என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் உணர்ச்சி இருப்பீர்கள் நீங்கள் தைரியசாலியாகவும் அன்பு உள்ளவராகவும் இருப்பீர்கள் உங்கள் காதலரின் அன்பின் வெளிப்பாடாக கிடைக்கும் பரிசுகளை சந்தோஷத்துடன் பெற்றுக் கொள்வீர்கள் உங்களை மற்றவர்கள் செல்லம் கொஞ்ச வேண்டும் என நினைப்பீர்கள் அதேபோல் உங்கள் துணியை எப்படி கொஞ்சுவது என்பதும் உங்களுக்கு தெரிந்திருக்கும் உங்கள் பெயரெழுத்து சீயில் தொடங்கினால் பல்துறை அறிவு வாய்ந்த தகுதி வாய்ந்த திறமைசாலியாக இருப்பீர்கள் மென்மையானவராக இருந்தாலும் படத்தை தண்ணீராக செலவழிப்பீர்கள் பிறவி பேச்சாளராக இருக்கும் நீங்கள் சொல்வன்மை பேச்சாற்றலுடன் விளங்குவீர்கள் உங்கள் பெயர் டி என்று எழுத்தில் தொடங்கினால் அளவுக்கு அதிகமான மனத்தின்மை வணிகம் புரியும் அறிவு ஆளுமை போன்ற குணங்களை கொண்டிருப்பீர்கள் தொழில் புரிய பிறந்தவர்கள் நீங்கள் சுத்தத்தின் மீது அதிகமான கவனம் செலுத்துவீர்கள் நம்பிக்கை மிக்கவராக விளங்கும் நீங்கள் பிறருக்கு உதவிடும் குடத்தை கொண்டிருப்பீர்கள் உங்கள் பெயர் எழுத்தில் தொடங்கினால் பிறரிடம் தொடர்பு கொள்வதில் வலிமை மிக்கவர்களாக இருப்பீர்கள் நீங்கள் உங்கள் சுதந்திரத்தை விரும்புவீர்கள் காந்த பர்சனாலிட்டியை கொண்டவரான நீங்கள் நண்பர்களை சுலபமாக பெறுவீர்கள் காதல் என்று வரும்போது நீங்கள் அவ்வளவு உண்மையாக இருப்பதில்லை உங்களது பெயர் எஃப் என்ற எழுத்தில் ஆரம்பித்தால் திட்டமிடுவதில் நீங்கள் சிறந்தவராகவும் நம்பிக்கை மிக்கவராகவும் விளங்குவீர்கள் பிறரின் மீது அக்கறை கொள்வதிலும் உங்களை சுற்றி உள்ளவர்களை சந்தோஷமாக வைத்திருப்பதிலும் நீங்கள் வல்லவராக இருப்பீர்கள் தன்னம்பிக்கை உள்ளவரான நீங்கள் சிறந்த நகைச்சுவை உணர்வுடன் விளங்குவீர்கள் ஜி என்ற எழுத்தில் உங்கள் பெயர் தொடங்குவதாக இருந்தால் நோக்கத்துடனான நபராக இருப்பீர்கள் நீங்கள் புதுமை இயல்பு மற்றும் தத்துவம் மிக்கவர்களாக இருப்பீர்கள் வரலாற்றை படிக்கவும் பயணம் செய்யவும் விரும்புவீர்கள் மதத்தின் மீது அதிக ஈர்ப்புடன் இருப்பீர்கள் உங்கள் உங்கள் போக்கில் வாழவே விஷயத்தில் அடுத்தவர்களின் மற்றும் தலையீட்டை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள் எழுத்தில் உங்கள் பெயர் தொடங்கினால் நீங்கள் பணத்தை சேர்ப்பவராக இருப்பீர்கள் புதுமையான சக்தியை குறிக்கும் இந்த எழுத்து சுயமாக ஊக்குவித்து பிறரை சிறப்பான முறையில் கட்டுப்படுத்துவீர்கள் உங்கள் பெயர் என்ற எழுத்தில் தொடங்குமாயின் நல்லது எதுவோ அதற்காக வாழ்பவர் நீங்கள் மற்றும் நேர்த்தியுடன் இருப்பீர்கள் சிறந்த எதிர்காலம் அமையும் ஜி என்ற எழுத்து மிகப்பெரிய லட்சியத்தை குறிக்கும் உங்கள் பெயர் ஜி என்ற எழுத்தில் தொடங்கினால் உங்களுக்கு தேவையானவற்றை அடையும் வரை எதற்காகவும் விட்டுக் கொடுக்காமல் அதை அடைய ஓடுவீர்கள் உங்களுக்கு ஏற்ற வகையிலான அல்லது உங்களை விட ஒசத்தியான ஒரு வாழ்க்கை துணையைத்தான் நீங்கள் தேடுவீர்கள் கே என்ற எழுத்தில் உங்கள் பெயர் ஆரம்பிக்குமாயின் ஒளிவு மறைவுடன் வெட்கப்படும் குணத்தை கொண்டவர் நீங்கள் நீங்கள் திடமானவராக இருந்தாலும் உணர்ச்சிபூர்வமாக இருப்பீர்கள் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு சுய உறுதி கூறும் நபராகவும் பொறுப்பை கையில் எடுக்கும் நபராகவும் விளங்குவீர்கள் வாழ்க்கையில் அர்த்தம் உள்ளதாக எதையும் செய்ய வேண்டும் என நினைப்பீர்கள் நீங்கள் விரும்பியவர்களை அன்புடன் பார்த்துக் கொள்வீர்கள் உங்கள் பெயர் எல் எழுத்தில் ஆரம்பிக்குமாயின் வாழ்க்கையில் நிலை கொள்ள அதிகமாக துடிப்பீர்கள் அடிக்கடி உறவுகளை மாற்றும் நீங்கள் யாருடனும் ஆழமான காதலை கொண்டிருக்க மாட்டீர்கள் தொழில் ரீதியாக அதிகமாக சம்பாதிக்கும் உங்களுக்கு நல்ல விதமான தொழில் அமையும் உங்கள் பெயரின் ஆரம்ப எழுத்து எம்மாக இருக்குமாயின் அது தைரியமான எழுத்து அறிவு மற்றும் கடின உழைப்பு குறிக்கும் உண்மையான நட்பை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது எம் என்ற எழுத்தில் உங்கள் பெயர் தொடங்கினால் நீங்கள் உண்மையான நண்பனாக இருப்பீர்கள் அறிவுரை வழங்குவதில் வல்லலாக இருக்கும் உங்களுக்கு நம்பத்தகுந்த துணை கிடைக்கும் உறவு முறையில் ஈடுபடும் தன்னை முழுவதுமாக அதில் அர்ப்பணித்துக் கொள்வீர்கள் என்னென்ற எழுத்தில் உங்கள் பெயர் ஆரம்பிக்கப்படுமாயின் எழுத்து ஓவிய திறனை குறிக்கும் துடிப்பு மற்றும் முயற்சி வேட்க உடைய பண்பை கொண்டவரான உங்களை பிறரிடமிருந்து விளக்கி வைக்கும் அனைத்திலும் முழுமையை எதிர்பார்க்கும் நீங்கள் உங்கள் துணியை தேடுவதில் மிகவும் அக்கறை கொள்வீர்கள் ஓகென்ற எழுத்து அனைத்தையும் விட அறிவு மற்றும் கல்விக்கு முக்கியத்துவம் அளிப்பீர்கள் உங்கள் பெயர் எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் ஆசிரியராகவோ எழுத்தாளராகவோ வருவீர்கள் ஒழுக்கத்துடன் இருக்கும் நீங்கள் எது நல்லதோ அதன் பக்கமே நிற்பீர்கள் உங்கள் துணையிடம் அதே குணத்தை தான் எதிர்பார்ப்பீர்கள் உங்கள் பெயர் பி என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் திறமைசாலியாகவும் அறிவு கூர்மை மிக்கவராகவும் புதுமை மிக்கவராக இருப்பீர்கள் படபடவென பேசும் உங்களுக்கு எப்படி குதூகலமாக இருப்பது என்பது தெரியும் உடல் தோற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நீங்கள் நல்ல அழகான துணையை தான் தேடுவீர்கள் எழுத்தில் பெயர் தொடங்குவவர்கள் நல்ல எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் இருப்பீர்கள் பலரும் நாடக ஆசிரியர்களாகவும் இசையமைப்பாளர்களாகவும் நடிகர்களாகவும் இருப்பார்கள் அவர்களுக்கு திடமான கருத்துக்கள் இருக்கும் அவர்களுக்கு தனித்துவமான பர்சனாலிட்டி இருக்கும் பின்பற்றாமல் புதிதாக உருவாக்குவார்கள் உங்கள் பெயர் உண்மையான கருணையான மற்றும் அன்புமிக்க மனிதராக இருப்பீர்கள் சவால்கள் என்றால் உங்களுக்கு பிடிக்கும் அதே போல் அனைத்தையும் சுலபமாக எடுத்துக் கொள்வீர்கள் அமைதியுடன் வாழ விரும்பும் நீங்கள் உங்களுக்கேற்ற நல்ல துணையை தேடுவீர்கள் எழுத்தில் உங்கள் பெயர் ஆரம்பிக்குமாயின் என்பது கவர்ச்சி மற்றும் உணர்வை குறிக்கும் உங்களுக்கு கவர்ச்சி என்றால் பிடிக்கும் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கவே விரும்புவீர்கள் புதிய ஐடியாக்கள் நிகழ்வுகள் போன்றவைகளை உருவாக்கி அதனை வெற்றி பெற வைக்க கடினமாக உழைப்பீர்கள் இந்திரிய சம்பந்தமான கனவு காணும் நபராக நேர்மையாக மனக்கிளர்ச்சியுடன் செயற்படுவீர்கள் அதேபோல் காதலில் விழாமலும் இருக்க முடியாது சிறந்த அரசியல்வாதி நடிகன் அல்லதுவும் இருக்கலாம் டி என்ற எழுத்தில் உங்கள் பெயர் ஆரம்பிக்குமாயின் எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள் சில நேரம் அளவு கடந்த சுறுசுறுப்பால் உங்களால் உறவுகளை பராமரிக்க முடியாது உங்கள் தொழிலில் கவனம் செலுத்த விரும்பும் உங்களுக்கு நினைத்தபடி வேலை நடைபெறவில்லை என்றால் மனவலி உண்டாகும் மனதளவில் திடமானவராக விளங்கும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள் உங்கள் பெயரின் ஆரம்ப எழுத்து யூவாக இருந்தால் அறிவுமிக்க தனித்துவமான இந்த நபர்கள் சிறந்த ஓவியர்கள் மற்றும் எழுத்தாளர்களாக விளங்குவார்கள் எதையும் ஒழுக்கற்ற முறையில் பராமரிக்காமல் செயற்படுவார்கள் அதனால் இவர்களுடன் வாழ்வது சற்று கடினமாக விளங்கும் ஒருதரை திருமணம் செய்வதற்கு பதில் பல பேருடன் உறவில் ஈடுபடும் அனுபவம் கிட்டும் என்ற எழுத்தில் உங்கள் பெயர் தொடங்கினால் நீங்கள் ஒரு நடைமுறைவாதியாக திகழ்வீர்கள் உண்மையுள்ள உள்ளம் கொண்ட மென்மையான இதயம் உள்ளவராக விளங்குவீர்கள் ஆற்றல் வாய்ந்த குணத்துடன் இருப்பதால் வாழ்க்கையில் பலவற்றை சம்பாதிப்பீர்கள் இருப்பினும் காதல் என்று வந்துவிட்டால் மிகவும் பாசிட்டிவ் குணம் உடையவர்களாக இருப்பீர்கள் எழுத்தில் உங்கள் பெயர் தொடங்குமாயின் கொடை உள்ளத்துடன் இருப்பீர்கள் பாசமிக்க சிறந்த காதல் உள்ளம் கொண்டவர்களாக இருப்பீர்கள் அவர்களை புரிந்து கொள்வது கடினமாக இருந்தாலும் தெரிந்து கொள்வது உத்தமமாகும் வாழ்க்கையின் எந்த ரகசியத்தையும் அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் மனதில் பட்டதை பேசும் அவர்கள் தெரிந்த எதையும் மறைப்பதில்லை எக்ஸ் எழுத்தில் உங்கள் பெயர் ஆரம்பிக்குமாயின் சொகுசை விரும்பும் உங்களை சுலபமாக வழிநடத்தலாம் ஆனால் ஒப்பிய பொறுப்பில் ஈடுபடுத்திக் கொள்ள விரும்ப மாட்டார்கள் வாழ்க்கையில் சொகுசையும் சுகத்தையும் எதிர்பார்ப்பீர்கள் இயற்கையாகவே வலிய போய் எதிர்பாரினம் அதிகமாக வலிவீர்கள் உங்கள் பெயர் வய எழுத்தில் ஆரம்பிக்குமாயின் சுதந்திரத்தை குறிக்கும் வய எழுத்து வய எழுத்தில் பெயர் தொடங்கினால் நீங்கள் ஒரு துணிச்சல் மிக்க தொழிலதிபராக இருப்பீர்கள் எந்த ஒரு இடர்பாட்டை எடுக்கவும் தயங்க மாட்டீர்கள் செயர்திட்ட முன்னேற்றமுடைய யோசிப்பாளரான நீங்கள் பிறரை ஈர்ப்பீர்கள் இவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் நல்லதை பார்த்து மகிழ்வார்கள் என்ற எழுத்தில் உங்கள் பெயர் இந்த எழுத்த உடைய பெயர் பார்ப்பது அரிது இவர்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருக்க வேண்டும் இவர்கள் ஒரு சிறந்த கவுன்சிலராக இருப்பார்கள் பிறரை பற்றி நன்கு புரிந்து கொள்பவர்களாக இருப்பார்கள் இவைதான் உங்களுடைய பெயரில் வருகின்ற ஒவ்வொருவருடைய குணத்தையும் நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் தந்திருந்தோம் இன்னும் ஓர் புதுமையோடு உங்களை சந்திக்கின்றோம் அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழன் ட்வென்டி டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் சுரேந்த் சந்திப்போம் தமிழர்களின் இதய தமிழர் தமிழர் டுவெண்டி போர் டாட் காம்